யாழ் மாநகர சபை தனது பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த ஆண்டில் யாழ் மாநகர சபையா அல்லது நரக சபையா என மக்கள் சிந்திக்கின்ற அளவிற்கு யாழ் மாநகர சபையின் செயற்பாடுகள் அமைந்திருப்பது வேதனைக்குரிய விடயம். தெருவெங்கும் குப்பை கூளங்களால் நிறைந்து காணப்படுகிறது. இதனை சீர்திருத்த வேண்டிய அதிகாரிகள் அதனை கவனத்தில் எடுப்பதாக தெரியவில்லை. துப்புரவு பணியாளர்களும் மேற்பார்வையாளர்களின் செயற்பாடுகளும் படுமோசமான அதே நேரத்தில் பணத்தை மட்டுமே பெற்றுக்கொண்டு பணம் வழங்குபவர்களுக்கு மட்டுமே சேவை செய்யக்கூடிய நிலை தொடர்ந்து இருப்பதனால் மக்களும் எத்தனை நாளைக்கு தான் குப்பைகளை வீடுகளுக்குள் வைத்திருக்க முடியும்? ஆகவே அந்த குப்பைகளை வீதிகளுக்கு வருவது தவிர்க்க முடியாத ஒன்றாகி விடுகிறது. சாதாரணமாக ஒரு வீட்டில் காசு கொடுத்து குப்பைகள் அகற்றுவதாக இருந்தால் அது சராசரியாக ஒரு வீட்டின் மாதாந்த மின்சார பட்டியல் கட்டணத்தை விட அதிகமாகவே இருக்கிறது. ஒரு மாத குப்பை எடுப்பதற்கு ஊழியர்களுக்கு வழங்கும் லஞ்ச பணம் சாதாரண மின்சார பட்டியல் கட்டணத்தை விட அதிகமாக இருப்பதை மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விடயம் உண்மையானதும் தான். இதை தடுக்க வேண்டிய மேற்பார்வையாளர்களும் சரி, மேலதிகாரிகளும் சரி இதை கண்டுகொள்வதே இல்லை. ஆகவே தெருவோரங்களில் குப்பைகள் வீசுகிற மக்கள் மீது கோபம் கொள்ள முடியாத நிலைதான் உண்மையான நிலை. இதில் இன்னொரு வேடிக்கையான விடயம், சில ஊழியர்கள் பணம் தரக்கூடிய வீடுகளுக்கு வேலை நேரத்துக்கு அப்பால் தமது துவிச்சக்கர வண்டிகளில் சென்று பணத்தை பெற்று கொண்டு வந்து குப்பைகளை எடுத்து வெள்ள வாய்க்காலிலும் வெறும் வளவுகளிலும் அல்லது வீதிகளிலும் வீசிவிட்டு பணத்தை எடுத்துச் செல்கின்றனர். சரி, நகரமே கிறிஸ்துமஸ், ஆங்கிலம் புத்தாண்டு என களை கட்டியிருக்கும் இந்த நேரத்தில் குப்பைகளை உடனே அகற்றி நகரை தூய்மைப்படுத்த வேண்டியது மாநகர சபையின் கடமை. அதனை உடனே நடைமுறைப்படுத்த யாழ் மாநகர ஆணையாளர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு தேவை ஏற்படுகிற பட்சத்தில் பொது அமைப்புகள், சரசமூக நிலையங்கள், விளையாட்டுக் கழகங்கள், ஆலய பரிபாலன சபை, மாதர் சங்கம், கிராம அபிவிருத்தி சங்கம் என்பவற்றுடன் இணைந்து உடனடியாக அகற்ற முன்வர வேண்டும் என்பது யாழ் மக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. இதனை சிறப்பாக செய்வார்களா மாநகர சபை? இல்லை தொடர்ந்தும் இதே அவலநிலை நீடிக்குமா என்பதை தற்போது கேள்விக்குறியாக இருக்கின்றது.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கும் இந்த வீடியோ ஒளிக்காட்சிகள் அனைத்தும் கடந்த மூன்று தினங்களில் என்னால் எடுக்கப்பட்டவை. இந்த காட்சிகளில் இருக்கின்ற வீதிகள் யாழ் நகரின் பிரதான வீதிகளும் மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய வீதிகளுமே இந்த நிலை. குறிப்பாக நல்லூர் பிரதேசம் மாநகர சபை அண்டிய பகுதிகளாகவே இந்த பிரதேசங்கள் இருக்கின்றது. அதிலும் இந்த குப்பைகள் அந்த தெருக்களில் அந்த இடங்களுக்கு வந்து மிக நீண்ட நாட்களாக அதே இடத்தில் இருக்கின்றது, அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறித்த பாதையால் பல மாநகர சபை திண்மக்கழிவு அகற்றும் வாகனங்கள் சென்று வருகின்ற போதும் குறித்த வாகனங்களோ அல்லது மாநகர சபை ஊழியர்களோ இந்த தெருவில் கிடக்கும் குப்பைகளை அகற்றுவதற்கு முன்வரவில்லை, முயற்சியும் எடுக்கவில்லை. குறிப்பாக அதை அகற்றுவதாக இருந்தால் யாருமே பணம் கொடுக்க மாட்டார்கள் என்ற எண்ணமே அவர்களிடம் மேலோங்கி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பல இடங்களில் அவர்களுக்கு என்னால் சுட்டிக்காட்டப்பட்ட பொழுதும் இது தமது வேலை இல்லை என கூறிவிட்டு சென்று விட்டனர் என்பதே மனவருத்தத்துக்குரிய வேதனை.